நிறைவு செய்தியாக முன்னாள் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இந்நாள் அரசால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணம்னு பார்க்கும்போது நிதி மோசடி. அவரு கவர்மெண்ட் காசை எடுத்துட்டு அவர் யூகே போயிட்டு வந்தாரு, மற்ற சுற்றுலாவுக்கு போயிட்டு வந்திருக்கிறதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். செய்தி எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஃபாரின் போகிற விஷயத்தை வச்சு இவங்க எடுத்திருக்காங்க. அவர் யூகே இதுக்கு போனார், யூஎஸ் போனார், வேற ஒரு 2-3 கண்ட்ரிக்கு போனார். அந்த திடீர்னு யூகே போனதுங்கிறது அவருடைய ப்ரைவேட் விசிட்டு. அதில் வந்து அரசு பணத்தை செலவழித்திருக்கார், அவருடைய செக்யூரிட்டி அந்த இது சார்ஜு அதெல்லாம் போடுறாங்க. அப்படின்னா நம்ம எத்தனை அரசியல்வாதிகளை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. இப்போ தொழில்துறை விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் ஸ்டாலின் போகிறார் இந்த மந்த்து எண்டு. அதையும் இதையும் நான் கம்பேர் பண்ணல, சொல்கிறேன் அரசு பணத்தில் தான் சுகமாக போகிறாங்க அப்படின்னு.
இல்ல, அவருடைய கம்ப்ளைண்ட்ல வந்து அவருடைய உதவியாளர்களையும் கூட்டிட்டு போனார்னு வருது.
அப்போ நீங்கள் என்ன எங்கே வரீங்கன்னு தெரியல. ஸோ அந்த இதையும் நான் இணைக்கல. பட் இதுக்கு அடுத்தவர் அரசு இப்போ இருக்கக்கூடிய இலங்கை அரசு மாதிரி ஆய்வு பண்ணி இப்படியெல்லாம் நடக்குமாங்கிறது நமக்கு தெரியல. நான் 26ல் மாற்றம் இருக்குங்கிறாங்க, அது யார் வந்து செய்ய போகிறாங்கங்கிறது தெரியல. அது ஒரு பக்கம். இந்த செய்திகள் விக்ரமசிங்கே அதுவும் ஒரு முன்னாள் பிரதமரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிறப்ப அதை ஒட்டி பல செய்திகள் இப்பொழுது வந்துட்டு இருக்கு. கௌதமன் அவர்கள்ட்டையும் நான் சில விஷயங்கள் பேசினேன், அவர் பல தகவல்களை சொன்னார். ஒரு தவறான கருத்தாக்கம், அதாவது ஒரு கருத்தாக்கம் வந்து வெளியில கொண்டு வராங்க. இது நமக்கு தவறு சரியா தவறா ஃபேக்ட் செக்னு சொல்றாங்களே இப்போ புதுசா, அதானே அந்த ஃபேக்ட் செக் கூட நம்மளால பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப நுணுக்கமான அரசியல்னு சொல்றாங்களே, அது பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா இப்போ இலங்கை அப்படின்னாலே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, என்னன்னா பௌத்த பேரினவாதம், சிங்கள பேரினவாதம், தமிழர்களை கொன்று வைக்கிற, அவங்கள வந்து அடிமையாக வைத்திருக்கிறார், இரண்டாம் தர குடிமக்களாக வைத்திருக்கிறார், அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது.
கொன்று குவித்தது
உண்மையிலேயே பௌத்தர்கள் அப்படி இருக்கிறார்களா? யாரு என்ன ஏது ஆட்சி அதிகாரத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப பலர் வந்து சமூக வலைதளங்கள்லையும் பல கருத்துக்களை வரேன். நமக்கு தெரிஞ்ச சொல்லுவேன். நான் கௌதம்கிட்ட பேசின அந்த விஷயத்தையும் வச்சு சொல்லும் பொழுது என்னன்னா, அந்த காலத்திலிருந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க யாரு அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் பார்த்தோம்னா, SWRD Bandaranaike அப்படின்னு JR Jayewardene உங்களுக்கு தெரியும், ராஜீவ்காந்தியோடு அவர் தான் அந்த 13வது அமெண்ட்மெண்ட் வேணும்னு சொல்லி இந்த இது நடந்தது. ரணில் விக்ரமசிங்கே, ஸ்ரீமாவு பண்டாரநாயக்கே, ஸ்ரீசேனா, சந்திரிகா குமாரதுங்கா, இவங்கெல்லாம் வெளியில பார்க்கும் பொழுது இவங்கெல்லாம் ஒரு பௌத்தர்கள், புத்திஸ்ட், சிங்கள பேர்லாம் அப்படித்தானே இருக்குன்னு.
புத்திஸ்ட் மாதிரி
உண்மையிலே அவங்கெல்லாம் யாருன்னா ஆங்கிலிக்கன் கிறிஸ்டியன்ஸ். அதாவது கொழும்புல அவங்களுக்கு சர்ச் இருக்கு, Church of Ceylon Anglican Communion அப்படிங்கிற இந்த சர்ச்சை சேர்ந்தவர்கள் தான் நான் மேல சொன்ன இந்த அரசியல் தலைவர்கள்.
எல்லாரும்
Saint Michael and All Angels Church, Polwette Anglican Church, இந்த சர்ச்சோடு தொடர்புடையவர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்கே. ஓகே, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னா சரி, தமிழர்ல பல தலைவர்கள் இருந்தார். ஜேவி செல்வநாயகம்னு இருந்தார். அந்த நேரத்தில் நன்கு அறியப்பட்ட தமிழர் தலைவராக இருந்தார் அப்படின்னா அவரும் அதே சர்ச்சு, பேர் செல்வநாயகம், அவரும் அதே சர்ச்சை சேர்ந்தவர், கொழும்பு ஆங்கிலிக்கன் இதுன்னு. சரி, கொழும்பு இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க, வட பகுதியில் இருக்கிறவங்க இவங்க இதாக இருக்காங்க. வடகிழக்குல எப்படின்னா மெதடிஸ்தே கிறிஸ்தவ சபை அப்படின்னு அவங்க தான் வந்து அரசியல் ஆதிக்கம். இதுலெல்லாம் யாருப்பா வரா அப்படின்னா நம்மளுடைய இப்ப நான் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழர் தலைவர்கள். ஆனா அவங்கெல்லாம் நம்ம தமிழர்னு சொல்லிட்டு இருக்கோம். சுமந்திரன், சாணக்கியன், அரியநாயகம் சந்திரநேரு, சந்திரநேரு சந்திரகாந்தன், சாம் தம்பிமுத்து, வன்னியசிங்கம். வன்னியசிங்கம்ங்கிற யாரும் செல்வநாயகத்தோடு சேர்ந்து அவங்க ஃபெடரல் பார்ட்டின்னு ஒன்று தொடங்கினாங்க. அதில் வந்து ஒன் ஆஃப் the நிறுவனராக அவரும் இருந்தார். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா அந்த ஏற்கனவே நான் சொன்ன அந்த கிறிஸ்தவ மெத்தமெட்டிக்ஸ் அந்த சர்ச்சு.
சர்ச்,
இந்த வடகிழக்கில் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துவது யாருன்னா கத்தோலிக்க கிறிஸ்துவ சபை.
திருச்சபை,
ராஜபக்சே அவர் வந்து ஒரு சிங்கள பேரினவாதி, பௌத்த அப்படின்னா அவர் குடும்பத்திலையும் கிறிஸ்துவம் உள்ளே புகுந்து விட்டது அப்படிங்கிறது தான். இப்போ அவங்க ஒரு சில அந்த சர்நேம் அந்த இதெல்லாம் சொல்றாங்க. இந்த D Silva, Cruz, Peiris, Fernando, Silva, D Silva, Ferrero, Fonseka, Alwis, Almeida, இதெல்லாம் பேர் இருக்கு அப்படின்னா இவங்கெல்லாம் யார் அப்படின்னா அவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் தான்.
கிறிஸ்துவ.
பார்க்கறதுக்கு பேர் வந்து டி சில்வா அப்படின்னா அவன் பௌத்தன் அப்படின்னா நினச்சிக்காத, அவன்லாம் பெர்னாண்டோ, அவங்களாம் கிறிஸ்டின்ஸ் அப்படின்னு. இப்போ ரணில் கைது அப்படிங்கிறத பார்த்து என்ன அப்படின்னா ஆங்கிலிக்கன் சர்ச்சுன்னு அவர் சொன்னார். இப்போ வந்து கத்தோலிக்க சர்ச்சுடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு இருக்கு.
இப்போ இந்நாள் அதிபர் வந்து கத்தோலிக்க சர்ச்சை சேர்ந்தவர்.
அந்த அந்த ஆதிக்கம் அவரை சுற்றி அந்த ஆட்சி அதிகாரத்தை நம்ம இதில் வச்சிருக்கிறது கத்தோலிக்கம். இந்த ஆங்கிலிக்கன் சர்ச்சில் இருக்கிறவங்கள போட்டு பார்த்துருக்காங்க அப்படின்னு. இதில் வந்து இந்த பௌத்த பேரினவாதம், அது நடுப்புற கொஞ்சம் பௌத்தம் வந்து நம்ம கிறிஸ்துவம் கையில எல்லாம் போகுத, நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறப்ப அவரை வந்து எப்படி இங்கே நம்மளை சங்கி அப்படின்னு இது பண்ணிட்டாங்களோ அதனால புத்திஸ்டுகளை அவங்க வேற வந்து அவங்களும் நம்ம ஆட்சி அதிகாரத்தை எப்படி இது பண்ணணுங்கிறத தாண்டி கோயிலில் போய் சில வேலைகள் பார்க்கறது, சைவ கோயிலில் போய் புத்த விவகாரங்கள், அந்த அளவுக்கு அவங்க இருந்துட்டாங்களே தவிர உண்மையாக ஆட்சி அதிகாரம் யாரு கையில இருக்குது, அதை மீட்பதற்கு என்ன செய்ய வேண்டும். இன்னும் சொல்லப்போனா அந்த சைவ சமயம் தமிழர்கள் இந்துக்களோடு சேர்ந்து என்ன பண்ணிருக்கணுமோ அதை அவங்க செய்யலை, அதுல கோட்டை விட்டாங்கிறது ஒரு பக்கம்.
சரி, இரண்டு பேர்னு சொல்றப்பா, ஒரு பக்கம் சந்திரிகா குமாரதுங்க இவங்கெல்லாம் இருந்த ஒரு கிறிஸ்டின் சொல்ற, இப்போ இருக்கிறது ஒரு இவர் இன்னொரு கிறிஸ்துவ அமைப்புங்கிற, இது ரெண்டுமே வேண்டாம், தமிழர்களுக்கு தமிழ் தேசியம் தானே வேண்டும் என்று போராடினார்கள். LTTE என்ன சொல்ற அப்படின்னா அவர்களை இயக்கியதும் கிறிஸ்தவம் தான் அப்படின்னு பார்க்குறோம். அதில் அதிகமாக அவங்க டெசிஷன் எடுக்க ஆண்டன் பாலசிங்கம் அவங்களுக்கு எப்போ எந்த அளவுக்கு அட்வைசரி ரோல் பண்ணாருங்கிறத பார்க்குறோம் நம்ம. இந்த இலங்கை கவர்மெண்ட்டுக்கும் LTTக்கும் தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த சண்டையில பஞ்சாயத்து தலைவராக நார்வே வரும். இந்த நார்வேவே ஒரு கிறிஸ்துவ, அது ஒரு மிஷினரி. அந்த மிஷினரி வந்து இவங்க எப்போ சண்டை போடணும், இவங்களுக்கு LTTக்கு ஆயுதம் வேணுங்கிறப்ப ஒரு பீஸ் கமிட்டி ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு பஞ்சாயத்து பண்ணி கொஞ்சம் நேரம் சண்டை போடாதீங்க அப்படிமா. அவங்களுக்கு இந்த ட்ரக் மூலமாக வந்து ஆயுதம்லாம் வரப்ப சரி திரும்ப இப்போ சண்டை நடக்கும். ஸோ அவங்க முழுசாக இந்த வந்து ஒரு தீர்வை நோக்கி கொண்டு போகவில்லை நார்வே. காரணம், சண்டை நடக்கணும், ஒரு பக்கம் சமாதானம்னு உருட்டணும் அப்படின்னு தான் இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் நினைச்சது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அங்கு தமிழ் தேசியம்னு ஒரு பக்கம் சண்டை போட வைத்ததும் கிறிஸ்தவம், பௌத்த பேரினவாதம்னு ஒரு பக்கம் கட்டிட்டு, ஆனா ஆட்சி அதிகாரத்திலே கிறிஸ்தவம், அது ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவமா இருக்கலாம், கத்தோலிக்க கிறிஸ்தவம் இருந்து தமிழர்கள் மீது போர் தொடுத்ததும் அவங்க தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு மத்தியில அந்த தமிழர்களுக்கு உண்மையான அந்த தமிழர்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு இந்திய அரசாங்கம் பண்ணா அதற்கு எதிராகவும் போர்க்கொடி தூக்குவது யாருன்னா கிறிஸ்தவம் தான், அவங்களுடைய பிரச்சாரம் தான். இப்போ பார்க்குறோம், இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் ஒரு பாலம், ராமர் பாலம்னு சொன்னால் அது இல்லாமல் ஒரு நம்ம ஒரு பிரிட்ஜு ஒன்று போடலாம் அப்படின்னு ஒரு ப்ரொபோசல் பண்ணார் நிதின் கட்கரி. இந்த திட்டம் உடனடியாக கைவிடப்பட வேண்டும் என்பதற்காக விக்ரமசிங்கே இருந்தார். அந்த விக்ரமசிங்கேக்கு அழுத்தம் கொடுத்தது யாருன்னா அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ சபை தான் அப்படின்னு பார்க்குறோம். அதானிக்கு காற்றாலை அந்த விண்ட் எனர்ஜிக்கான கான்ட்ராக்ட் வந்தப்ப அதை வந்து உடனடியாக செயல்படுத்த முடியாமல் செய்ததற்கு மிகப்பெரிய அளவே மக்களை தூண்டி போராட தூண்டியது வந்து அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சபைகள் தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகவே இலங்கை அரசியலை புரிந்து கொள்ளும் போது இது ஏதோ தமிழர்களுக்கு எதிராக பௌத்தர்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையிலேயே உங்களை இத்தனை நாள் பௌத்தர்கள் பௌத்தர்கள் சிங்களவாதிகள் சொன்னவங்க எல்லாமே கிறிஸ்தவர்கள் தான். அதுல இரண்டு பிரிவுகள் தான், அவர்களில் கட்டுப்பாட்டில் தானே அங்க இலங்கை அரசாங்கத்துடைய ஆட்சி அதிகாரமே இருக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. கத்தோலிக்கத்தின் ஆதிக்கத்தினால் இன்னைக்கு ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு வேணா நம்ம இதை புரிஞ்சுக்கலாம்.